பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய ஒரு வார்த்தையை சொல்ல போறோம். இந்த வார்த்தையை மட்டும் 786 முறை ஓதுவீங்க, உங்களுடைய ஹாஜத் அப்படியே நிறைவேறும்னு சொல்லலாம். சுபஹானல்லாஹ். இந்த சிறப்புக்குரிய அமலை இந்த வாரம் நீங்க விட்டுறவே விட்டுறாதீங்க. நிறைய பேருடைய தேவைகளுக்காகத்தான் இந்த வஜிஃபாவை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுலயும் நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹுடைய 3000 திருநாமங்களையும் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை. என்னது 3000 திருநாமங்களா? நமக்கு தெரிஞ்சது 99 தானே அப்படின்னு நீங்க கேட்டா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கற்றுக் கொடுத்திருக்காங்க? 99 தான் கற்றுக் கொடுத்திருக்காங்க. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா நபிமார்களுக்கு மட்டுமே அல்லாஹுடைய திருநாமங்கள் தெரிந்ததுன்னு பார்க்கும்போது எல்லா நபிமார்களுக்கும் தெரிஞ்சது 1000 திருநாமம் இருக்குமாமா. அதே மாதிரி மலக்குமார்களுக்கு மட்டுமே அல்லாஹுடைய திருநாமங்கள் தெரிஞ்சதுன்னு பார்க்கும்போது அவர்களுக்கு மட்டுமே 1000 இருக்குமாமா. அது இல்லாம நமக்கு முன்னாடி வந்த நபிமார்கள் இருக்காங்க பாருங்க, ஜபூர், இன்ஜில், தௌராத், 3 வேதங்கள் முக்கியமான வேதங்களாக இறக்கப்பட்டுச்சு. அந்த ஒவ்வொரு வேதத்திலையும் 300 300 திருநாமங்கள் அல்லாஹுடையது வந்து. அப்ப யோசிச்சு பாருங்க, மலக்குமார்களுக்கு தெரிஞ்ச 1000, நபிமார்களுக்கு தெரிஞ்ச 1000 சேர்த்து 2000 ஆச்சு. அது இல்லாம ஜபூர், இன்ஜில், தௌராத்துல வந்திருக்கக்கூடிய 300 300 சேர்த்துனா 900 ஆயிருச்சு. இவ்வளவு திருநாமங்களோடு சேர்ந்து நம்மளுடைய 99 திருநாமங்களும் சேர்த்து கிட்டத்தட்ட 3000க்கு 1 குறைவாக திருநாமங்கள் இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த அத்தனை திருநாமங்களும் நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு எல்லா திருநாமங்களுமே தெரியாது. அதனாலதான் நம்ம சொன்னோம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் துவா செய்யும்போது கூட, யா அல்லாஹ் எங்களுக்கு தெரிந்த தெரியாத திருநாமங்கள், உனக்கு நீயே சூடிக்கொண்ட திருநாமங்கள், இன்னும் நீ மறைத்து வைத்திருக்கக்கூடிய திருநாமங்கள்னு சொல்லிட்டு அனைத்தின் பொருட்டால் எங்களுடைய துவாவை ஏற்பாயாகன்னு சொல்லிட்டு தான் அவர்கள் துவா செய்வாங்க. அப்படி இந்த 3000 திருநாமங்கள் இன்னும் தெரியாத திருநாமங்கள்லாம் இருக்கும் பாருங்க. அத்தனையும் இருக்கக்கூடிய வார்த்தை எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த 3 வார்த்தையில அடக்கிடலாம். அந்த 3 வார்த்தை தான் யா அல்லாஹு, யா ரஹ்மானு, யா ரஹீமு. இந்த 3 வார்த்தையை வந்து நீங்க சொல்வது 3000 திருநாமங்களை உச்சரித்ததுக்கான நன்மை கிடைக்குது. அதனாலதான் நம்ம இந்த 3 வார்த்தைகளை எப்போதெல்லாம் சொல்லுவோம்னு பாத்தீங்கன்னா எல்லா காரியமும் செய்யறதுக்கு முன்னாடி சொல்லுவோம். நான் சொல்றது இல்லையே அப்படின்னு நீங்க சொன்னா இப்ப சொல்வீங்க பாருங்க, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்றீங்களா? சொல்றீங்க. அப்ப அந்த 3ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த வரியில என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பிஸ்மில்லால அல்லாஹ் இருக்குது. இர் ரஹ்மான் ரஹீம்ல வந்து நிர் ரஹ்மான் ரஹீம்ல வந்து என்ன இருக்கு? அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கக்கூடிய 2 வார்த்தைகள் இருக்கு. அப்ப அந்த மூன்றுமே அந்த பிஸ்மில்லாவோட வந்துருது. நமக்கு வந்து தனியா வந்து அதை நம்ம பிரிச்சு பாக்குறது இல்லை. ஆனா மொத்தத்துல நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு காரியத்துக்கும் பிஸ்மி சொல்றோமே, அந்த பிஸ்மியோட சேர்ந்து இந்த 3 வார்த்தை வந்துருது. அப்ப இந்த 3 வார்த்தையை ஓதுவது எல்லா திருநாமத்தையும் ஓதிய நன்மை கிடைக்குது. இதுல இஸ்மே அகலம் இருக்கு. இதை ஓதக்கூடிய ஒவ்வொரு காரியமும் பரக்கத்தா இருக்கும். அதனால நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் என்ன பண்றோம், பிஸ்மி ஓதுறோம். பிஸ்மி ஓதும்போது சும்மா வந்து பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லாதீங்க, பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு ஓதுங்க. இப்போ உங்களுக்கு தெரியுதுல அதுல அந்த 3 இஸ்முகள் இருக்குன்னு சொல்லிட்டு.
அதை வச்சுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு வஜிஃபாவை சொல்ல போறேன். இந்த வஜிஃபாவும் ரொம்ப ஈஸி தான். இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீமை 786 முறை ஒரே ஒரு நியத் வைத்து நீங்க ஓதி பாருங்க. இதை ஓதி முடிக்கும் போது அந்த தேவைக்கான உதவி உங்களுக்கு கிடைத்துவிடும். அது எந்த தேவையா இருந்தாலும் சரி, அல்லாஹ் நம்ம பக்கம் இருப்பான்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு நீங்க என்ன பண்ணுங்க, 786 முறை பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீமை ஓதி முடிச்சுட்டு அந்த தேவையை அல்லாஹ் இடத்துல கேளுங்க, ஹாஜத் நிறைவேறும். இது ரொம்ப இலகுவான அமல். ஒழு இல்லாதவங்க, தொழுகை இல்லாதவங்களும் இதை செய்து கொள்ளலாம். நம்ம போற பெரும்பாலுமான அமல்கள் எல்லாமே 99% ஒழு இல்லாமலும் தொழுகை இல்லாதவங்களும் செய்யக்கூடியதா தான் இருக்கும். ஏதாவது ஒரு 1% தான் தொழுகையோடு நம்ம செய்ய வேண்டியதா இருக்கும். அதனால இது அந்த மாதிரி எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய அமல் தான். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி பயன் தரக்கூடிய அமல்களை ரொம்ப சின்ன வீடியோவா போட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்மளுடைய அமல்கள் பயனுள்ளதாக இருக்கிறவங்க கண்டிப்பா வந்து நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு, அதுலயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.